சோட்டா பீமுக்கு வந்து அதிகபட்சம் இந்துமதியை காப்பாத்துறது மட்டும்தான் வேலையா இருக்கும். சுக்கியும் காப்பாத்துவார் அவர். போறவங்களுக்குள்ள அந்த ஜக்கு குரங்கையும் இடுப்புல வச்சுட்டே போக வேண்டியிருக்கும். இந்த ஒரு வேலையை தான் பார்ப்பாரு. அதாவது என்னன்னா டாஸ்கை மட்டும்தான் அவர் பாக்குறாரு. ஆனா காளியாக்கு ரெண்டு வேலை,
சாப்பிடணும் சாப்பிடணும்.
சாப்பிடுறத விட்டுருங்க. அதாவது டாஸ்கையும் பார்க்கணும், ரெண்டாவது விஷயம் கரெக்டா சொன்னா சாக்லேட்டு.
ஃபைட் பண்ணணும். ஃபைட் ஜெயிக்கணும்.
டாஸ்க் ஒண்ணுதாம்மா. இப்ப இருங்க இருங்க இருங்க. அதாவது இப்ப வந்து பிரச்சனை என்ன, இந்துமதி மிஸ்ஸிங் பிரச்சனை.
அவன் ஃபர்ஸ்ட் பண்ணணும்னு நினைப்பான்.
அவன் ஃபர்ஸ்ட் வரும்னு நினைக்கலாம். ஓகே,
பீமால
வெரி குட், அவர் தான் கரெக்டா சொன்னாரு. தம்பி எந்திரிச்சு சத்தமா சொல்லுங்க. பீமால அது நடக்க கூடாது அந்த விஷயம். டாஸ்க் என்ன? இந்துமதி மிஸ்ஸிங். இந்துமதியை கண்டுபிடிக்கணுங்கிறது தான் டாஸ்க். இப்ப பீம் என்ன பண்ண போறாரு? இந்துமதியை கண்டுபிடிக்க போறாரு. நம்மால காளியாக்கு என்ன பஞ்சாயத்து வருது? இந்துமதியை கண்டுபிடிக்கணும், அது ஃபர்ஸ்ட் டாஸ்க். அதை பீமுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கணும், அது ரெண்டாவது டாஸ்க். அப்படிதானே? நமக்கு படிச்சதுல நமக்கு புரிஞ்சதுல எவ்வளவு பெர்சன்டேஜ் நம்ம டெலிவரி பண்ண போறோம், அதுல எத்தனை மார்க் வாங்க போறோம். நம்மளோட நமக்கு நமக்கு படிச்சு நம்மளோட நாலேஜ் இருக்குல்ல, அதுல எத்தனை பெர்சன்டேஜ் டெலிவரி பண்ண போறீங்க நீங்க, அதுதான் முக்கியம். ஆனா எழுதும் போது கோவிந்தராஜை விட ஒரு மார்க் கூட வந்துருவோமா, வரமாட்டோமா? இப்படியே எழுதி எழுதி கோவிந்தராஜா இதுக்கெல்லாமா நான் விளக்கம் சொல்ல முடியும்? சரியா? இப்ப என்ன ஆகி போச்சு? இந்தியாவின் இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா நம்மால் எழுதி வச்சிட்டான் கோவிந்தராஜன் சொல்லி. ஏன்னா ஃபர்ஸ்ட் வர்றையில கோவிந்தராஜ் மைண்டுக்குள்ளே உட்காந்து குடஞ்சிட்டு இருக்கிறான், டேய் நான் தான்டா ஃபர்ஸ்ட், நான் தான்டா ஃபர்ஸ்ட். ஒழுக்கமா இருந்தா ஒரு மார்க்காவது வந்திருக்கும், அப்படிதானே? சோ இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள், ரைட்?